அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல அமர்ந்திருக்காரு. எவ்வளவுதான் உதவி செய்தாலும் உறவினர்களின் வெறுப்பை தான் உங்க நீங்க உமிழ்வீங்க. புதன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தக்க சமயத்துல அவர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. சந்திர பகவானின் அனுகிரகம் உங்களுடைய வியாபார வெற்றிக்கு உதவிகரமாக இருக்கு. செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்காரு. விரோதிகள் கூட உங்களின் வெள்ளை சிரிப்பில் நண்பர்களாக மாறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. வீடு கட்ட உங்களுக்கு மனை வாங்கக்கூடியதாகும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை நீங்க வாங்குவீங்க. மனைவிக்கு தேவையான பொன் நகைகளை வாங்கி கொடுத்து அழகு பார்ப்பீங்க. புதன் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. தடைப்பட்ட காரியங்கள் இடையூறு இன்றி நடக்கும். லாட்ரி பந்தயங்களை உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வெளிநாட்டு பயணம் செல்லக்கூடியதாக இருக்கு. குரு ஏழாம் இடத்துல இருக்காரு. விவசாய தொழிலில் நீங்க அதிக ஒரு ஆர்வம் காட்டுவீங்க. சுக்கிரன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. வெறுப்போடு செய்கின்ற காரியங்கள் சிறப்போடு நடந்தோறும். சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்காரு. மாணவர்கள் மேல் படிப்புக்காக கல்லூரியில சேருவாங்க. அனாவசியமான செலவுகளை குறித்து கையிருப்பு கூடக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ராகு ஐந்தாம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்கள் ஆதரவால புதிய ஒரு தொழில நீங்க இறங்குவீங்க. கேது பதினோராம் இடத்துல இருக்காரு. உரிய நேரத்துல சாப்பிட முடியாத அளவிற்கு உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலமாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். விசாகம் நான்காம் பாதம் அனுசம் கேட்டை நட்சத்திரங்களாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்துல சூரியன் சனி, பஞ்சமஸ்தானத்துல புதன் சுக்கிரன் ராகு, கலஸ்தரஸ்தானத்துல குரு, அஷ்டமஸ்தானத்துல செவ்வாய், லாபஸ்தானத்துல கேது என கிரக நிலைகள் வலம் வருவதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்துமே சாதகமான ஒரு பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. விரும்பிய பொருட்களை நீங்க வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய திருமண முயற்சிகள்ல சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல இருந்த இடையூறுகள் நீங்கும். உத்தியோகத்துல இருப்பவர்கள் முன்னேற்றகரமான பலன்கள் காண்பாங்க. புதிய வேலை பற்றிய சிந்தனை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சியான ஒரு சூழல் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த உடல்கள் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தாருடன் கலந்து பேசி மகிழ்ச்சி அடையக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு எடுத்த காரியத்துல சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. கலைத்துறையில உங்களுடைய பண வரத்து உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சாதுரியமாக நீங்க இவற்றால் எடுத்த காரியங்கள் கைகூடக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழில் வியாபாரத்துல சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றகரமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் இந்த வாரம் பொருளாதாரத்துல வளமும் மேன்மையும் கைகூடி வரக்கூடியதாக இருக்கு. நன்மைகள் அதிகம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு பலன்கள் தரக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மதிப்பு மரியாதை சிறப்படையக்கூடியதாக இருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை உங்களுக்கு மேலோங்கும். அனுசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கும். மனைவி வழியில அவ்வப்போது ஏற்பட்ட கருத்து வேறுபாடு மோதல்கள் அடியோடு மறையும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடந்தோறும். நல்ல வரன் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த சந்தான பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய ஒரு காலமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கு. உங்களுடைய பணியிடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களுடன் முக்கியமாக விருந்துகளில் நீங்க கலந்து கொண்டு மகிழ்ச்சி பொங்கும் பொழுத கழிப்பீங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகளுடன் அரசாங்கத்துடன் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே தாமதமின்றி உங்களுக்கு நிறைவேறலாம். தொழிலில் புதிய ஒரு விரிவாக்க சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை நோக்கி செல்லும். வியாபாரிகள் தங்களுடைய பாடங்களை அக்கறையுடன் படித்தாலே அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் பக்தி சொற்பொழிவு கேட்பதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடியதாகவும் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகவும் இருக்கு. அனுசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம மற்றும் சிந்தனைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உயர் ரக வாகனங்களை வாங்க முயற்சி எடுப்பீங்க.
தேவைக்கு ஏற்ப பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் உங்களுக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் பல வழிகளில் உங்களுக்கு தனவரவு ஏற்படக்கூடியதாக இருக்கு. திடீர் பயணங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படலாம். சுப செய்திகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பணி இலக்கை நீங்க சுலபமாக அடைவீங்க. அன்பு மற்றும் ஆதரவால உங்களுக்கு பணி உயர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்லும் பாக்கியம் கிடைக்கலாம். அதன் காரணமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படலாம். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் உங்களுடைய வீட்டுல அமைதி நிலவக்கூடியதாக இருக்கு. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும். சிலருக்கு பல வகையில பிறரால் குற்றம் சாற்றப்பட்டு அவதிப்பட நேரிடலாம். அதிக அரசு பணிபுரியும் பெண்களுக்கு பதவி உயர்வுகள் எதிர்பார்க்கலாம். சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மனோபயமும் நிலவக்கூடியதாக இருக்கு. மகான்களின் ஆசையும் உங்களுக்கு புதிய தொடர்பால் நன்மைகளும் ஏற்படும். போட்டி பந்தயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கக்கூடியதாக இருக்கு. மனைவி வழியில அவ்வப்போது உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். மோதல்களை அடியோடு நீங்க மறைக்கக்கூடியதாகும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடியதாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வீடு மனை விஷயத்துல இருந்து வந்த சுணக்க நிலை மாறும். புதிய சொத்து வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் சிறக்கக்கூடியதாக இருக்கு. பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை ஏற்படலாம். விருந்து விழாவிற்கு நீங்க கலந்து கொண்டு செலவுகள் செய்வீங்க. வாகன பிரதிப் உண்டு. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான ஒரு காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கலாம். இதன் காரணமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படலாம். வீண் மனஸ்தாபங்களை தவிர்த்தால் உங்களுக்கு வீட்டில் அமைதி நிலவும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வார்த்தைகள், திருமண பேச்சுவார்த்தைகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. சில நேரங்களில் சுறுசுறுப்பற்ற நிலையும் மனோபயமும் நிலவும். மகான்களின் ஆசையும் புதிய தொடர்பால் நன்மைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.